இந்த சுருக்கமான ஒரு வீடியோ ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய மக்கள், தயாரிப்புடைய நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முக்கியமான ஒரு அட்வைஸ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அதிகமான மக்கள் கால் பண்ணி ஹஜ்ஜுடைய விளக்கமும் சரி, இந்த ஹஜ்ஜுடைய தர்த்தீப் பிரான்ஸ் மக்களுக்கு எப்படி அமைக்கப்பட்டிருக்குது, அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் என்ன, அதனுடைய டிஃபிகல்ட்டிஸ் என்ன, எந்தெந்த விட விடயங்களில் கஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லி பல மக்கள் கேள்வி கேட்கறதுனால இன்றைய ஃபஜர் தொழுகை மதினா முனவராலேருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த சுருக்கமான ஒரு வீடியோ தயார் செய்கிறோம். இதை நீங்கள் வந்து எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா அவங்க சரியான முறையில் அழகான முறையில் அவங்களுடைய ஹஜ்ஜுடைய தயாரிப்புகளை ஏற்பாடு செஞ்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஹஜ்ஜுகளை சிறப்பான முறையில் கபூலுடைய கபூலியத்துடைய ஹஜ்ஜாக ஆக்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய பயணம் எப்படின்னு சொன்னாக்கா பிரான்ஸ் மக்களுக்கு நுசுக் ஹஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன், இன்டர்நெட்டுடைய ஒரு பேஜ் இருக்குது. அது அப்ளிகேஷன் கிடையாது, இன்டர்நெட்டுடைய ஒரு வெப்சைட் அது. சாதாரண நுசுக் அப்ளிகேஷன் வந்து அது உம்ரா செல்லக்கூடியவர்களுக்காக வேண்டி, ரவுதாலா தொழுவதற்காக வேண்டி அந்த அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் இது வேறு, இது வந்து ஹஜ் பிளாட்ஃபார்ம், ஹஜ் நுசுக் அப்படின்னு போட்டு சவுதி கவர்மெண்ட்டால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ் அதனால அந்த வெப்சைட் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஹஜ் சர்வீஸில் இப்போவே நீங்கள் வந்து பதிவு செஞ்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், பாஸ்போர்ட் சரியான முறை ஸ்கேன் பண்ணி கரெக்டான பிக்சலில் சரியான முறையில் அது ஏற்பாடு செஞ்சு உங்களுடைய ஐடென்டிட்டி ஃபோட்டோ இதெல்லாமே வந்து பெண்கள் முக்காடோட செய்யலாம் இன்ஷால்லா. அந்த ஃபோட்டோலாம் ஒழுங்கான முறையில் பதிவு செய்யணும். அதில் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், இமெயில் கொடுத்து ஒரு வேலிடான இமெயில் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து எல்லாத்தையுமே செஞ்சு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண பிறகு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் பாஸ்போர்ட் டீட்டெயில் கேட்பாங்க. பாஸ்போர்ட்டு இமிக்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அந்த இந்தியன் பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி ஒழுங்கான முறையில் ரெஜிஸ்டர் பண்ணி கேப்ட் தி செஜூரையும் நீங்கள் சரியான முறையில் அதை சரி பண்ணணும். அதில் பதிஞ்ச பிறகு ஒரு சில நாட்கள், மேபி ஒன் வீக் எடுக்கலாம், சில பேருக்கு ரெண்டு வீக் எடுக்கலாம். இதுலேயே சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சில பேர் மூணு வாரம் கழித்து ரிஃப்யூஸ் பண்ணி வரோம். இதுலேயே நிறைய பேருக்கு ஸ்டக் ஆகும். ஸோ அவங்க எப்படி கேட்குறாங்களோ கரெக்டான முறையில் சைஸ் வாரி கரெக்டாக செஞ்சு அனுப்புறதுக்கு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். சில நேரத்தில் ஃபோட்டோ சரியில்லை, பின்னாடி பேக்ரவுண்ட் சரியில்லைன்னு திருப்பி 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 ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும் அதிகமான மக்களுக்கு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. யாருக்கெல்லாம் ஸ்ட்ரகிளுடைய சுச்சுவேஷன், இது ஃபஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாண்டு இந்த ஸ்டேஜ் தாண்டின பிறகு ஓகே உங்களுடைய ஹஜ் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வேலிட் ஆகிடுச்சு, ஓகே ஆகிடுச்சின்னு சொன்னாக்கா உடனே வந்து உங்களுக்கு இ வாலெட் க்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இ வாலெட்னு சொன்னாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு அக்கௌண்ட் மாதிரி, அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி ஒரு ஒரு அக்கௌண்ட், ஆன்லைன் அக்கௌண்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அக்கௌண்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
இதில் வந்து முக்கியமான ஒரு அட்வைஸ் என்னன்னு சொன்னாக்கா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஹஜ்ஜிக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் ரெண்டு பேருடைய அக்கௌண்ட்டையும் ஜாயின் பண்ணணும். ஸோ அந்த ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹஜ் பிளாட்ஃபார்மில் காமிச்சு கொடுப்பாங்க. அதை ஜாயின் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் போதும். ஸோ ஒரே ஒரு அக்கௌண்ட்டில் நீங்கள் காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதில் வந்து பல ஆப்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வீர்மோ செய்யலாம், இல்லை பேங்க் கார்டு பேமெண்ட் பண்ணலாம், இப்படி பல ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் பெஸ்ட் பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு சொன்னாக்கா நீங்கள் கார்டு பேமெண்ட் பண்ணுறது. ஸோ உங்களுடைய பேங்க்கில் போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் ஹஜ்ஜிக்கு போக போகிறேன், எனக்கு வந்து என்னுடைய ப்ள என்னுடைய ப்ளஃபும் நான் செலவு செய்யக்கூடிய அந்த ப்ளஃபும் இருக்குல்ல லிமிட், அதை வந்து எனக்கு கூட்டி கொடு அப்படின்னு போய் கேட்கணும். அதே போல் பல அக்கௌண்ட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பல அக்கௌண்ட் உங்களுடைய ஃபேமிலிஸ், இந்த மாதிரி முக்கியமான சொந்தக்காரவங்க இப்படி அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அவங்கள்ட்டையும் நீங்கள் அக்கௌண்ட்டு அவங்களுடைய கார்டை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய அந்த காசை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ கொடுத்துங்க இன்ஷால்லா. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து ஓப்பன் காசு பண்ணணும். அதுக்கு எப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆளுக்கும் எட்டாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அனுப்பிவிடணும் இன்ஷால்லா. ஸோ அந்த ஒரு வேலையை செய்வாங்க. ஓ சராசரி ஒரு ஹஜ்ஜி சா சாதாரண ஒரு ஹஜ்ஜுன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் அப்படின்னு வந்துடுது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரம் யூரோ ஆயிரம் யூரோ ஷேர் இது கவர்மெண்ட் டேக்ஸ் எடுக்குது. அப்போது அந்த ஆயிரம் யூரோ டேக்ஸ் எடுக்குதுன்னு சொன்னாவே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக்கேஜிங் சூஸ் பண்ணணும். அந்த பிளாட்ஃபார்மில் வந்து பேக்கேஜிங் வந்து முதலே நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி வைக்கலாம். ஆனால் எல்லா டைமிங்லேயும் வாங்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாள் குறிப்பிடுவாங்க, இமெயில் வரும், இந்த நாளில் நீங்கள் ரெடியாக இருக்கணும், நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை வலிதி பண்ணியிருக்கணும், உங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி ஓகே பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் காசு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அப்போது ரெண்டு பேருன்னு சொன்னாக்கா அதை டபுளாக போடணும் இன்ஷா அல்லாஹ். அப்போது மிச்சம் காசு கூட போட்டோம்னு சொன்னாக்கா பிரச்சனை இல்லை, திருப்பி நம்ம பேக்கேஜிங் வாங்கின பிறகு அந்த பாக்கி பேலன்ஸை திருப்பி உங்கள் அக்கௌண்ட்லேயே எடுத்துக்கலாம். அதனால நம்ம அந்த மாதிரி ஏற்பாடு செய்யறதுக்கு எல்லாம் போதுமான இன்ஷா அல்லாஹ். ஸோ இதனுடைய உழைப்பு எல்லாருக்குமே செய்யறது கஷ்டமாக இருக்கும். மெயினாக நம்ம ஃப்ரான்ஸ் வாழ் முஸ்லீம் மக்கள், நம்ம இந்தியன்ஸ் மக்களுக்கு வந்து அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் செய்யறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்துடைய பிள்ளைங்களுக்கு, உங்கள் இங்கே அவங்க படித்த பிள்ளைங்களுக்கு அனுப்பிவிட்டீங்கன்னு சொன்னாக்கா அவங்க பார்த்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்மளும் அந்த ஹெல்ப்புடைய உதவியை நம்ம செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த தேவையான மக்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களை நீங்கள் SADJIDEEN சங்கத்தை நீங்கள் அணுகலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ உங்களுக்கு அந்த நம்பர்ஸ் எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் அணுகி இன்ஷா அல்லாஹ் எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா நம்ம அதனுடைய சரியான ஏற்பாடை செய்யலாம். அந்த பிளாட் இதெல்லாம் தாண்டின பிறகு இப்போது என்னன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பேக்கேஜிங் சூஸ் பண்ணுறது. பேக்கேஜிங் சூஸ் பண்ணுறதுல அடுத்த கஷ்டமான சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒரு பேக்கேஜிங்கில் வந்து நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய நாட்கள் எவ்வளோ நாள் நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகிறீங்க அப்படிங்கிற தேவைகள் இருக்கணும். ஸோ சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கஷ்டம், லீவு போடுறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ரெண்டு வாரம் போதும் இப்படி சில பேர் கேட்பாங்க. சில பேர் வந்து இருபது நாள் இருந்தாலும் பரவாயில்ல, இருபத்தஞ்சு நாள் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஹோட்டல் கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சிலவங்க வந்து பட்ஜெட் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்படி பல மாதிரி மக்கள் பல மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேக்கேஜிங் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பேக்கேஜிங் சூஸ் பண்ணும்போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு பேக்கேஜிங்க்கு பின்னாடி ஒரு ஃப்ளேட் டேட் இருக்கும், ஒரு ஃப்ளேட் கம்பெனி இருக்கும். ஸோ அந்த பேக்கேஜிங் பின்னாடி ஒரு ஹோட்டல் இருக்கும். இந்த ஹோட்டலில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வரும். அந்த பேக்கேஜிங் பின்னாடி மினாவுடைய இடங்கள், டென்ட்டுடைய இடம், இப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி அந்த மினாவுடைய டென்ட்டுன்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து சவுதி கவர்மெண்ட் என்ன செய்யுதுனாக்கா பல கம்பெனிகளை சூஸ் பண்ணுது. பல ஷரீக்கான்னு சொல்லுவாங்க, ஃப்ளைனஸ், இப்படி பல ஷரீக்கா இருக்குது, சிராமவாசிம், இப்படி பல ஷரீக்கா, பல கம்பெனிகள். அவங்க தான் இந்த ஹஜ்ஜுடைய பேக்கேஜிங்லாம் ரெடி பண்ணி நுசுக்கில் அந்த பிளாட்ஃபார்ம்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க இன்ஷால்லா. ஸோ அதை தான் நம்ம வாங்கணும். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ண பிறகு நீங்கள் ஒரு ஒரு ஷரீக்கா சூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு சொன்னாக்கா மினால அந்த டென்ட் அவங்களுக்குன்னு ஒரு சில டென்ட் பகுதிகள் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பேக்கேஜிங் சூஸ் பண்ணும்போது அந்த டென்ட்டில் நீங்கள் போய் இருப்பீங்க. ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஃபேமிலிஸ் நீங்கள் ஒன்றா போகணும்னு சொன்னாக்கா ஒரே பேக்கேஜிங் சூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒன்றா இருப்பீங்க. ஒரே ஃப்ளேட்டு, ஒரே ஹோட்டலு, ஒரே ஒரே மினால ஒரே இடம். ஸோ இது செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாக்கா ஒரே கம்பெனியை சூஸ் பண்ணும், ஒரே ஷரிக்கா சூஸ் பண்ணும்போது மினால ஒன்றா இருக்கலாம். ஒரே ஹோட்டல் இருக்கிறது கஷ்டம், ஒரே ஃப்ளேட்டில் போகிறதும் சிரமமாக இருக்கலாம். பட் மினால ஒன்றா இருந்துக்கலாம். மினான்னு சொன்னாக்கா அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள், ஹஜ்ஜுடைய நாட்களில் ஒன்றா இருந்துக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. சில மக்கள் வந்து இதில் main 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 situation, main problem எல்லாருக்குமே ஃப்ரான்ஸில் போ போகக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய மெயின் ப்ராப்ளம் என்னன்னு சொன்னாக்கா, நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணி பல கஷ்டத்தை தாண்டி அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டில் காசு போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம். இந்த தேதியை குறிப்பிடுவாங்க. இந்த தேதியில் வந்து சரியாக உதாரணத்துக்கு வந்து வியாழக்கிழமை பகல் இரண்டு மணின்னு சொன்னாக்கா கரெக்டாக வியாழக்கிழமை பகல் இரண்டு மணி இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கனெக்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்படி பண்ணாலும் இப்படி பண்ணாலும் அந்த சர்வர் ப்ராப்ளம், சர்வரில் வந்து உங்களுக்கு கனெக்ஷன் பண்ண விடாது. ஸோ சர்வரில் சுற்றிக்கிட்டே இருக்கும், சர்வரில் வந்து உங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா நிறையா மக்கள் வந்து ஹஜ்ஜு சர்வீஸ் எல்லா ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்ச பிறகும் அந்த சர்வர் ப்ராப்ளம் ஆகி நீங்கள் உங்களுடைய பேக்கேஜிங்கை சூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து நிற்கும். இது சில பேருக்கு நாலு மணி நேரம் ப்ராப்ளம் ப்ளாக் பண்ணியிருக்கலாம், அஞ்சு மணி நேரம் ப்ளாக் பண்ணியிருக்கலாம். சில பேருக்கு அஞ்சு மணி நேரம் கழித்து அவங்களுடைய பேக்கேஜிங் சூஸ் பண்ணுவாங்க. சில பேர் அஞ்சு மணி நேரம் கழித்து அவங்க எந்த பேக்கேஜிங்கை சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதை கிளிக் பண்ணி எடுக்க முடியாமல் வேறு ஏதாவது ஒரு பேக்கேஜிங் கிளிக் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு சொன்னாக்கா அந்த குரூப் மாறி வேறு குரூப் கூட போயிடும், வேறு வேறு ஃப்ளைட் டிக்கெட்டு, வேறு ஹோட்டலு, வேறு இப்படி போயிடும். சில பேருக்கு அஞ்சு மணி நேரமும் வெயிட் பண்ணி சர்வர் கனெக்ஷன் பண்ண முடியாமல் என்னென்னலாம் ட்ரை பண்ணாலும் டைரக்ட் உஃபிக்கு பதிலாக டைரெக்டாக ப்ளக் எத்தர்நெட் பிளக்கை மாட்டி வேலை செஞ்சாலும், கிட்ட இருந்து வேலை செஞ்சாலும், எப்படி தான் வேலை செஞ்சாலும் அஞ்சு மணி நேரமும் ட்ரை பண்ணியும் சில பேருக்கு பேக்கேஜிங் கிளிக் பண்ணி எடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம், ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன், மனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதே போல் அந்த அந்த பேக்கேஜிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு பின்னாடி உள்ள குரூப் கூட நீங்கள் போய்க்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னாக்கா அடுத்த அடுத்த நாட்களில் அடுத்தடுத்த விற்பனைக்கு நீங்கள் தயார் ஏற்பாடு செஞ்சு கொள்ளணும். அதில் வந்து மோஸ்ட் நீங்கள் ஃப்ரான்ஸுக்குன்னு கொடுத்த பேக்கேஜிங் வந்து இல்லாமல் போயிடும். ஃப்ரான்ஸுக்குன்னு ஒரு சில சீட்டை ஒதுக்கி வச்சுருப்பாங்க, அது ஃபஸ்ட்டு விற்பனையிலேயே பறந்துடும். அடுத்தடுத்த வாரம் கழித்து அந்த பேக்கேஜிங்கில் வந்து உங்களுக்கு வராது. ஸோ அப்போ வந்து என்னென்னு சொன்னாக்கா யூரோப்பில் உள்ள மற்ற மற்ற கண்ட்ரீஸுக்கெல்லாம் வந்து விற்று மிச்ச மிச்ச பேக்கேஜிங்கை நம்மளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கனாக்கா, நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் வந்து நீங்களே எடுக்கணும்னா அந்த அந்த வெப்சைட்டில் தான், நீங்கள் தனியாக எடுக்கக்கூடாது, தனி ஏஜென்சியில் போய் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கக்கூடாது, அவங்க வெப்சைட்லேயே. ஆனால் ஃப்ளைட் டிக்கெட்டு டேட்டில் நீங்கள் சூஸ் பண்ணணும். முதல்ல வந்து இப்போ ஒன்றா ஒன்றாவது ஃபஸ்ட்டு விற்பனையில் எல்லாமே இன்க்ளூடட், ஃப்ளைட்டு கம்பே கிளம்புற தேதி எல்லாமே இன்க்ளூட். இதில் வந்து நீங்களே போய் கிளிக் பண்ணி செய்யணும். அதுவும் ஒரு சூக்லே தான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போது வந்து உங்களுக்கு எங்கேருந்து கிளம்பி போகிறது, எப்படி வர்றதுங்கிற அங்கே ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு சிக்கட்டான ஒரு சுச்சுவேஷன். அப்போ இரண்டாவது விற்பனையில் கொஞ்சோண்டு சீட்டு தான் இருக்கும். ஸோ அதுவும் மக்கள் கிளிக் பண்ணி எடுக்கும்போது அதே பிரச்சனை, அதே சர்வர் ப்ராப்ளம், சர்வர் பிளாக் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ்னு சில பேருக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி மூணாவது ஒரு விற்பனை இப்படி ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் சில பேருக்கு முயற்சி பண்ணி பேக்கேஜிங் ரெடி பண்ணி கனெக்ஷன் பண்ணி பேக்கேஜிங் சூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமைகள் கிட்டத்தட்ட நம்ம குரூப்பில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ட்ரை பண்ணுறோம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட பாதி பேர் கூட அந்த மாதிரி நிலைமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ இதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துக்க ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னாக்கா இந்த இந்த சுச்சுவேஷன் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்கூட்டி நம்ம தயார் செஞ்சுக்கொள்ளணும். ஏர்லியாக நம்ம வந்து காசு போட்டு அக்கௌண்ட்டில் காசு போட்டு ரெடி பண்ணிக்கொள்ளணும். இதில் வந்து சில டைமிங்கை நம்ம அக்கௌண்ட்டில் காசு போடும்போது சில பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணி நம்மளுடைய பேங்க்கில் போய் பேசி இந்த லிமிட்டை கூட்ட வச்சு மற்ற மற்ற ஃபேமிலியுடைய மக்கள்கிட்டலாம் ஹெல்ப் கேட்டு இதை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் இல்லையா? அப்போது நம்ம பேக்கேஜிங் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீதி பேலன்ஸை வந்து நம்ம திருப்பி நம்மளுடைய அக்கௌண்ட்டில் எடுத்துக்கொள்ளலாம். அவங்க யார் பேமெண்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கே கூட திருப்பி அந்த காசு போய் விழுவும். அவங்கள்ட்ட நம்ம பேசிக்கிட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் இந்த பேக்கேஜிங்லாம் சூஸ் பண்ணி இந்த மாதிரி செய்யும்போது சில பேருக்கு பேக்கேஜிங் கிளிக் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஹஜ் மினிஸ்ட்ரி என்ன சொன்னாக்கா, உங்களுடைய காசை நீங்கள் மிச்சம் இருக்குது, ஒன்று நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு இந்த காசை நீங்கள் பெண்டிங் போட்டு வச்சுக்கொள்ளலாம், இல்லாட்டி சொன்னாக்கா அந்த காசை நீங்கள் திருப்பி உங்களுடைய அக்கௌண்ட்லேயே மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சில பேர் நம்ம வந்து அந்த காசை விட்ரோ பண்ணிக்கிறோம், எடுத்துக்கிறோம், அடுத்த வருஷமும் நம்ம திருப்பி அடுத்த வருஷமும் நம்ம ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு கரெக்டான சுச்சுவேஷன் அமையுமான்னு தெரியாது, அதனால நம்ம காசை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட பத்து பெர்சன்ட், முதல்ல அதில் ரெண்டு புள்ளி மூணு பெர்சன்ட் போட்டிருப்பாங்க. பட் அது ஒரு சுச்சுவேஷன் வந்து நீங்கள் உடனே போட்டு உடனே ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் காசு எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த சுச்சுவேஷன். ஆனால் அதெல்லாம் தாண்டின அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தாண்டிடும். ஏன்னு சொன்னாக்கா நம்ம பல வாரம் ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம காசு எடுத்தோம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட பத்து பெர்சன்ட் அவங்க கமிஷன் ஃப்ரே டிரான்சாக்ஷன் வந்து வச்சுக்குவாங்க. பத்து பெர்சன்ட்ங்கிறது சாதாரண ஒரு மேட்டர் கிடையாது. பத்து பெர்சன்ட் சொன்னாக்கா ஒரு பத்தாயிரம் யூரோ நம்ம போட்டோம்னு சொன்னாக்கா அதில் ஆயிரம் யூரோ ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு பேர் ட்ரை பண்ணி இருபதாயிரம் யூரோ போட்டோம்னு சொன்னாக்கா ரெண்டாயிரம் யூரோ இந்த bank system, Saudi government bank block பண்ணிடுவாங்க, எடுத்துக்கிட்டு அவங்களே எடுத்துக்குவாங்க. இது பெரிய ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன், பெரிய ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன். இந்த அளவுக்கு கமிஷன் பிடிக்கிறாங்களே, நம்ம வந்து ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ட்ரை தானே பண்ணோம், நம்ம ஹஜ்ஜிக்கு போகலையே, ஆனால் ட்ரை தானே பண்ணோம், அப்போ ஏன் எங்கள்கிட்டலாம் இவ்வளோ காசு எடுக்கிறாங்கிறது ஒரு பக்கம். ஹஜ்ஜிக்கு போகிற பேக்கேஜிங் காஸ்ட்டும் ரொம்ப விலை கூட, ரொம்ப விலை கூட. இந்த சிஸ்டம் இல்லாததுக்கு முன்னாடி ஹஜ்ஜிக்கு போனவங்க மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் யூரோக்கு போனது அதே பேக்கேஜிங் இப்போ வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரத்துக்கு கட்டுறாங்க. ஸோ ஐயாயிரத்தி ஐநூறு நல்ல பேக்கேஜிங், விஐபி பேக்கேஜிங்லாம் சூஸ் பண்ணுவாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு யூரோ இருந்துச்சு அப்போ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பத்தாயிரம் பதினோராயிரம் யூரோக்கு வந்து நிற்கிது. ஸோ இது எல்லாருக்குமே மனசு வந்து ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலைமை, இவ்வளோ காசு வந்து கூடவா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி சில டெக்னிக் யூஸ் பண்ண சொன்னாக்கா இப்போ வந்து ரேட் நல்ல ரேட்டாக இருக்குது, யூரோ உள்ளதுக்கு வந்து ரேட்டு வந்து ரொம்ப வேல்யூ கூடவா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு யூரோ உங்களுக்கு லாபமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ஜியுடைய டைமிங்கில் ரேட்டு வந்து கொஞ்சம் இறங்கிடும். அப்போது நீங்கள் பா காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமாக போகும். இதெல்லாம் நீங்கள் டெக்னிக் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா ஈஸியாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு யூரோ ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மிச்சம் முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணீங்க. காசு நீங்கள் திருப்பி ஹஜ்ஜி அந்த பேக்கேஜிங் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தலாட்ட துவா செய்கிறோம். யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வருஷமே ஒரே தடவையிலேயே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஹஜ்ஜிக்கு உடைய எல்லா ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கிறதுக்கு துவா செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வயசு பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எனி பேக்கேஜிங் சூஸ் பண்ணி ஃப்ரெஞ்சு பேசுவாங்க, எப்படியும் போய்க்குவாங்க. ஆனால் நம்ம மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், ஃப்ரெஞ்சு பேசாமல் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய மக்கள், தமிழ் குரூப்பில் போனால் சந்தோஷமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு முயற்சி செய்கிற மக்கள், இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமம். அதுவும் வயசில் ஹஜ்ஜி அந்த டைமிங்கில் போகாமல் இப்போ கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே ஹஜ்ஜியுடைய முயற்சி செய்யக்கூடிய மக்கள், இவங்களுக்கு இது சிரமமான ஒரு சுச்சுவேஷன். இதுக்கும் பெஸ்ட் அட்வைஸ், யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு நீத் வச்சிருக்கிறீங்களோ தாமதிக்காதீங்க, உடல் ஆரோக்கியத்தோடு போயிட்டு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்தது வந்து இந்த பேக்கேஜிங் காசு எடுக்கும்போது ஒரு அட்வைஸ் என்னன்னு சொன்னாக்கா, நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு அந்த காசை பெண்டிங்கில் போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த கமிஷன் வந்து எடுக்க மாட்டாங்க, அந்த கமிஷன் இல்லாமல் எடுக்காமல் அப்படியே வச்சுக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த கமிஷன் போக பத்து பெர்சன்ட் எடுக்கிறாங்கன்னு சொன்னாக்கா ஆயிரம் ரெண்டாயிரம் யூரோ உங்களுக்கு கம்மியாக போகிறதுனால பெரிய ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ காசு நம்ம வந்து சும்மாவே நம்ம தூக்கி கொடுக்குறோமேன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ட்ரை பண்ணும்போது திருப்பி இதே சுச்சுவேஷன். அப்போ பேக்கேஜிங் கிடைக்கலனாக்கா திருப்பி காசு எடுக்கணும்னாக்கா திருப்பி ஆயிரம் யூரோ எடுத்துக்குவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து கனெக்ட் பண்ணி நம்ம செய்கிறதுக்கு தான் பெஸ்ட் அட்வைஸ்.
இன்ஷால்லா இன்னும் சில விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் ரொம்ப டைம் அதிகமாக இருக்குது. அதனால நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். யாருக்காவது கேள்விகள் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இன்ஷால்லா நம்ம SADJIDEEN சங்கத்தை நீங்கள் அணுகலாம். எப்படி உங்களுக்குடைய ஹஜ்ஜுடைய தர்த்தீப் எப்படி அமைச்சு கொடுக்குங்கிறதையும் நம்ம யோசிச்சு செய்வோம் இன்ஷால்லா. இதுக்கு நீங்கள் வந்து எங்கள் உங்களுடைய கேள்விகளையோ உங்களுடைய அட்வைஸ்களையோ நீங்கள் எங்களுக்கு சொல்லிக்கொள்ளலாம் இன்ஷால்லா. ஜஸாக்குமுல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித இந்த மதீனா முனவ்வராவுடைய மஸ்ஜிதுடைய சிறப்புனாலையும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ஏற்பாடு செய்கிறீங்களோ உங்களுடைய ஹஜ்ஜிகளை ஈஸியான முறையில், சலாமத்தான முறையில், ஆஃபியத்தான முறையில், கபூலியத்தோடு இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு இந்த அல்லாஹ்ட்ட நான் துஆ செஞ்சு கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.